Hi dflex ninjas, Naruto anime shinobi வேர்ல்டுக்கு அதிகமாக பிரச்சனை வர காரணமாக இருக்கிறது இந்த கொனகா வில்லேஜ் தான். உங்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியும்? கொனகா ஹீரோவோட வில்லேஜுங்கிறதால இந்த வில்லேஜ் பண்ற எந்த அட்டூழியத்தையுமே நம்ம பெருசாக கண்டுக்கிறது இல்லை. ஃபோர்த்து கிரேட் நிஞ்சாவால் ஆரம்பிக்கப்பட்டதே கொனகா ஷினோபியான ஒபிட்டோவால தான். அக்காட்ஸ்கி ஆரம்பிச்ச நகட்டோ ஃப்ரெண்டான யாய்க்கோ இறந்து போக காரணமாக இருந்தது கொனகா சேர்ந்த ஷினோபியான டன்சோவால தான். சாண்ட் வில்லேஜும் கொனகா வில்லேஜும் வாரில் இறங்க காரணமாக இருந்ததும் கொனகா வில்லேஜ் சேர்ந்த ஷினோபி ஒருச்சுமாருவால தான். என்ன கேட்டால் கொனகா வில்லேஜ் தான் ஷினோபி வேர்ல்டோட யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்கான்னு சொல்லுவேன். ஏன்னா அமெரிக்கா மாதிரி இவங்கள்ட்டையும் பவர்ஃபுல்லான ஆர்மி இருக்கும். இப்படி ஓவர் பவர்ஃபுல்லா இருக்கிறதுனாலே நிறைய ஷினோபி ஏன் கண்ட்ரோல் இல்லாம அவங்க சுயநலத்துக்காக நிறைய அப்பாவி மக்களை கொன்னு குவிக்க காரணமா இருந்திருக்கு கொனகா வில்லேஜ். சரி, கொனகா வில்லேஜ் அவுட் சைடுக்கு தான் பிரச்சனை கொடுத்ததுக்கு அட்லீஸ்ட் சொந்த வில்லேஜாச்சும் ஒழுங்கா பாத்துக்கிச்சான்னு பார்த்தா அதுதான் இல்ல. கொனகா வில்லேஜ்ல ஹையர் போஸ்டிங்ல இருக்க ஷினோபிங்க எல்லாம் வில்லேஜ் பாலிசியான வில்லா ஃபயரால வில்லேஜை பாதுகாக்கிறதுக்கு எந்த எல்லைக்கும் போவாங்கிறதுல நமக்கு எந்த டவுட்டுமே இல்லை. என்ன கேட்டா அந்த வில்லா ஃபயர் பாலிசி தான் எல்லாத்துக்குமே காரணம். ஷினோபி வேர்ல்டு அமைதியாக்க அஷிராமாவால ஆரம்பிக்கப்பட்ட அந்த வில்லேஜ் கான்செப்டும் வில்லா ஃபயர் பாலிசியும் அவர் எதிர்பார்த்த மாதிரி இங்க போகலங்கிறது தான் உண்மை. மத்தவங்களை விடுங்க, naruto வில்லேஜ்னு வந்துட்டா எதிரில் இருக்கவங்க எல்லாரையும் போட்டு தள்ளிட்டு போயிட்டே இருப்பான். ஆனா இப்படி வில்லேஜ் ஃபர்ஸ்ட் பாலிசியை ஃபாலோ பண்ணி நேர்மையா வில்லேஜுக்கு விசுவாசமா இருந்தாலும் கொனகா அவங்க சொந்த மக்களுக்கே பண்ண ஆறு தீய செயல்களை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஆறாயிரத்துல uchiha கிளானோட மேசக்ரே தான். இந்த ஜெனசைட் வில்லா ஃபயர் பாலிசினால வர பிரச்சனைகளுக்கு இது ஒரு முக்கியமான எக்ஸாம்பிள்னு சொல்லலாம். வில்லேஜுக்கு தீங்கு விளைவிக்கிற மாதிரி யாராவது பிளான் போட்டா அவங்க ஃபேமிலி மட்டும் இல்லாம அவங்க சமுதாயத்தை அழிப்போன் பண்ணப்பட்டதுதான் இந்த uchiha கிளானோட மாஸ் மர்டர். இதுல சோகம் என்னன்னா அவங்க டிஃபெண்ட் பண்ண கூட கொனகா அவங்களுக்கு சான்ஸ் கொடுக்கல. ஒரே நைட்ல எல்லாரையும் போட்டு தள்ளிட்டாங்க, குழந்தைங்க பெண்கள் உட்பட. அஞ்சாயிரத்துல மனிதர்கள் மேல தடை செய்யாம ஆராய்ச்சி பண்ண விட்டது. அஷிராம இறந்து போனப்பறம் அவரோட கே கே கென்கை பவர்ஸை வச்சு டெய்ல்டு பீஸ்டை கண்ட்ரோல் பண்ண முடியுங்கிறதால அந்த பவர்ஸை மறுபடியும் உருவாக்க நினைச்சாங்க கொனகா. இதனால ஒரச்சுமாவை வச்சு நிறைய குழந்தைங்க மேல அஷிராம செல்ல யூஸ் பண்ணி ஆராய்ச்சி பண்ணாங்க. இது மூலியமா நிறைய குழந்தைங்க இறந்தும் போனாங்க. இந்த ஆராய்ச்சியில இருந்து தப்பிச்சது யமாட்டோ மட்டும்தான். இதுல கொடுமை என்னன்னா இந்த ஆராய்ச்சி நடக்கும்போது அப்போ ஒக்காகவே அந்த ஹிருசனுக்கு இது நல்லாவே தெரியும். இருந்தும் அவர் கண்டுக்காம தான் இருந்தாரு. நாலு இடத்துல சொந்த மக்களையே இழிவா நடத்துறது. naruto கொனகா வில்லேஜ்ல பிறந்ததை தவிர எந்த ஒரு தப்புமே பண்ணல. ஜுஞ்சுக்கே இவன் உடம்புல டெய்ல்டு பீஸ்ட் சீல் பண்ணப்பட்டிருக்குங்கிற ஒரே காரணத்தால இவனை மொத்த ஊருமே வெறுத்து ஒதுக்குனது மட்டும் இல்லாம இவனை ரொம்ப கேவலமா நடத்துனாங்க. இந்த கொனகா மக்களால தான் kakashi யோட அப்பா சாக்குமாவும் சூசைட் பண்ணி இறந்து போனாரு. வழக்கம் போல நம்ம வில்லேஜ் அபிஷியல்ஸும் ஹிருசனும் மிச்சம் சாப்பிட்டுட்டு தான் இருந்தாங்க. இதெல்லாம் கண்டுக்கவே இல்லை. மூணு இடத்துல ஆம்புல ரூட் ஆர்கனைசேஷன் உருவாக்குனது. கொனகா சேஃப்டிங்கன்னு சொல்றதை விட கொனகா வில்லேஜ் ஷினோபி வேர்ல்டுல ஆதிக்கம் செலுத்தணுங்கிறதுக்காகவும் அதுக்கான ஈவிலோட பாக்கிறதுக்காகவும் டன்சாவால உருவாக்கப்பட்ட அண்டர் கிரவுண்ட் ஆர்கனைசேஷன் தான் இந்த ரூட். இதுல இருக்க மெம்பர்ஸ் எல்லாம் எமோஷன் இல்லாம இருக்கிறதால யாரை அவங்க கொல்லணும்னு சொன்னா கூட கொஞ்சம் கூட யோசிக்காம கொன்றுவாங்க இந்த ரூட் ஆர்கனைசேஷனை சேர்ந்தவங்க. ரெண்டாவது கொனகா வில்லேஜ்ல இருக்க ஹையர் லெவல் கிளானோட பிரச்சனைகள். கொனகா எப்போதுமே இந்த பிரச்சனைகள்லாம் கண்டுகிட்டதே இல்லை. யூகா கிளானோட பிரச்சனையை naruto ஒக்காக ஆகிற வரைக்கும் கண்டுக்காம அப்படியே தான் விட்டு வச்சிருந்தாங்க. இதனால நிறைய அப்பாவி யூகா கிளான் மெம்பர்ஸ் எல்லாம் பாதிக்கப்பட்டாங்க. நிஜமான நிஞ்சாக்கள்லாம் இருந்தாலும் இவங்க வில்லேஜ்ல ரொம்ப முக்கியமான கிளானுங்கிறதால வில்லேஜ் சுத்தமா இவங்களோட பிரச்சனையெல்லாம் கண்டுகிட்டதே கிடையாது. நம்பர் ஒன்னா குழந்தைங்களை வார்க்கு அனுப்புனது தான். கொனகா வில்லேஜ் அஷிராமாவும் மாதராவும் ஆரம்பிச்சதோட நோக்கமே அடுத்த தலைமுறையும் குழந்தைங்களும் வாருக்கு போகக்கூடாது தான். ஆனா கொனகா வில்லேஜ்ல அஷிராமா இறந்து போன அப்புறம் நிறைய குழந்தைகள் வாருக்கு அனுப்பப்பட்டாங்க. இது மட்டும் இல்லாம அந்த குழந்தைங்கள்லாம் வாரிலே உயிரை விட்டாங்கிறது ரொம்ப வருத்தமான விஷயம். கொனகாவோட இந்த வில்லேஜ் தான் ஃபர்ஸ்ட்டுங்கிற பாலிசினால இது வரைக்கும் வில்லேஜுக்கு உள்ளேயும் சரி வெளியும் சரி இது நிறைய பேரோட உயிரை காவு வாங்கியிருக்குங்கிறதுல எந்த சந்தேகமே இல்லை. இருந்தாலும் இது ஹீரோட வில்லேஜுங்கிறதால நம்ம எதுவுமே பெருசா கண்டுக்கிறதே இல்லை. இது என்னோட பார்வையில இருந்து நான் சொல்லி இருக்கிற கருத்து தான். இதுல நான் ஏதாவது தப்பா சொல்லியிருந்தாலோ ஏதாவது மிஸ் பண்ணியிருந்தாலோ மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு அதையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. வீடியோக்கு மறக்காம தயவு செஞ்சு லைக்கை தட்டி விட்டு போயிடுங்க. இந்த மாதிரி ரெகுலரா anime update videos, anime explanation video எல்லாம் தெரிஞ்சுக்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
アイスクリーム、北の国から美味しさを届けに来た。アイスクリーム、丸い幸せ、よく冷えているよ。